பொருள்களின் உற்பத்தி,
போதைப் பொருட்களின் உற்பத்தி நடவடிக்கையின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க
போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்க.
விழிப்புணர்வு முகாம் திரு ராமகிருஷ்ணா நல்லம்மை பாலிடெக்னிக் கல்லூரி அனைவர்களுக்கும் எங்கள் காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு இன்றைய சூழ்நிலையில் இளைய சமுதாயம் பல்வேறு வழிகளில் மிகவும் கஷ் ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று மிக மிக கெட்ட ஒரு பழக்கம் போதை பழக்கம். அது சம்பந்தமாக அந்த நம்ம இரும்பு கரம் கொண்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளோம். ஆனால் நீங்கள் தகவலை எங்களுக்கு சொல்லுங்கள். எந்த தகவல்னாலும் இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக கஞ்சாவோ குட்காவோ கூலிப்போ எது விற்றாலும் உடனே எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். உங்களுக்கு நாங்கள் முழுமையாக நடவடிக்கை எடுக்கிறோம். அதை கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. ஏனென்றால் வருங்கால இந்தியாவே உங்கள் மாதிரியான இளைஞர் கையில் தான் இருக்குது. இன்றைய இளைஞர்கள்.
இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லலாம். டிசிப்ளின் கமிட்டி நம்ம ஸ்டாஃப் பிரின்சிபால் சார் இருக்கா, நான் இருக்கேன், எல்லாமே இருக்காங்க. சரியா? உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் வெளியில் ஏதாவது அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எப்பவுமே நம்ம போகக்கூடாது. அதனால நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா, நம்ம பெரியவங்க சொல்கிறத கேட்டு, சரியா? பெரியவங்க சொல்கிறத கேட்டோம்னா நம்ம அடுத்தவங்க நம்மளை கண்டு நம்ம டிசிப்ளின் நமக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னா, நம்ம அடுத்தவங்களுக்கு பேச பெரியவங்க பேச கேட்டால் தான் நமக்கு ரெஸ்பான்சிபிள் கிடைக்கும் கண்டிப்பாக.
திரு திரு ராமகிருஷ்ண நல்லம்மை பாலிடெக்னிக் சார்பில் நடந்த போதை மற்றும் புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வு முகாமுக்கு வருகை தந்திருக்கிற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், ஆய்வாளர் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து இது பண்ணனால தான் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. உங்களுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி குழந்தைங்க வந்து போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி நல்லபடியாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வரணும் அப்படிங்கறக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரி எல்லாருமே கஷ்டப்பட்டு உங்களுக்கு சொல்கிறோம், சரியா? நீங்கள் அதை புரிஞ்சு வீட்டையும் நினச்சி பாருங்க. உங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இந்த அளவுக்கு படிக்க வைக்கிறாங்க. நீங்கள் அதை புரிஞ்சு நல்லா நடந்து இது பண்ணுனீங்கன்னா தான் உங்கள் லைஃப்பில் இது பண்ண முடியும், சரியா? சின்ன சந்தோஷத்துக்காக நீங்கள் உங்கள் லைஃப்பை இது பண்ணிக்காதீங்க. நல்லா படித்து நல்லா லைஃப்பில் முன்னேறி வரணும். அதுக்காகத்தான் நாங்கள்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.